ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 13/2/2025 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, முழு உலகத்திற்கான எந்த ஒரு படிப்பை நீங்கள் இங்கு தான் படிக்கிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் அனைவரும் ஆத்மா ஆவீங்க என்பதே முழு உலகத்திற்கான படிப்பாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீங்க என்றால் பாவனமாக ஆயிடுவீங்க. முழு உலகத்திற்கான தந்தை அனைவரையும் பாவனமாக ஆக்குறதுக்காக தான் ஒரே ஒரு முறை இங்கே வர்றாரு. அவரே படைப்பவர் மற்றும் படிப்பின் ஞானத்தை அளிக்கிறாரு. எனவே உண்மையில் இது ஒன்று தான் யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அந்த விஷயத்தை குழந்தைகள் தெளிவுபடுத்தி புரிய வைக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தன்னை சரியான முறையில் மனிதர்கள் அறியாமல் இருப்பதை பற்றி கூறுவது என்ன? பதில், பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது பகவான் யார் என்பதையோ ஆன்மீக குழந்தைங்க புரிஞ்சிருக்கிறீங்க. பாரதத்தில் யாருமே சரியான முறையில் தெரியாமல் இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பதை சரியான முறையில் யாருமே அறியாமல் இருக்கிறாங்க. உங்களிலும் வரிசை கிரமமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைங்க நான் நிரந்தரமாக தந்தையை நினைவு செய்யணும்னு புத்தியில் இருக்கணுங்கிறாங்க பாபா. நான் ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளேன். நம்முடைய பாபா தந்தை கூட பிந்து புள்ளியாக சிறியதாக இருக்கிறாரு. அரை கல்பமாக பகவான் பெயரையே எடுக்கிறதில்ல அப்படிங்கிறாங்க. துக்கத்தில் தான் ஹே பகவான்னு நினைவு செய்கிறாங்க. இப்பொழுது பகவான் யார் என்பதையோ எந்த மனிதருமே புரியாமல் இருக்கிறாங்க. இப்பொழுது மனிதர்களுக்கு எப்படி புரிய வைக்கணுங்கிறது ஞான மனனம் நம்ம செய்யணுங்கிறாங்க. சிந்தனை கடலை கடைய வேண்டுங்கிறாங்க பாபா. அதனால் மனிதர்கள் பாபாவை சரியான முறையில் புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்திற்கு வேறு என்ன பெயர் வைக்கலாம் என்று பாபா சொல்கிறது என்ன? பதில், இது ஆன்மீக எல்லையில்லாத தந்தையின் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்பதை புரிந்து கொள்றதே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது மனிதர்கள் சட்டென்று புரிந்து கொண்டு விடும் வகையில் என்ன பெயர் வைக்கலாம்னு கேட்குறாங்க. எப்படி இது யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழகம் என்பதை மனிதர்களுக்கு புரிய வைக்கலாம்? யூனிவர்ஸ் அதாவது உலகம் என்ற வார்த்தையிலிருந்து யூனிவர்சிட்டி என்ற வார்த்தை வெளிப்பட்டிருக்கு. யூனிவர்ஸ் என்றால் முழு உலகம், அதற்கு யூனிவர்சிட்டி என்று பெயர் வைத்திருக்கிறாங்க. இங்கு எல்லா மனிதர்களும் படிக்க முடியும். உலகத்தில் படிப்பதற்கான யூனிவர்சிட்டி இதுவாக இருக்குது. இப்பொழுது உண்மையில் உலகத்திற்காக ஒரே ஒரு தந்தை வர்றாரு, இது அவருடைய ஒரே ஒரு யூனிவர்சிட்டியாக இருக்குது அப்படின்னு பாபா ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தை எப்படி பெயர் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தனக்கு வேறு எந்தெந்த பெயர்கள் இருப்பதாக கூறுகின்றார்? பதில், பாபா சொல்கிறாங்க, என்னை எல்லோருமே வந்து எங்களுக்கு சுகம் சாந்தி கொடுங்கன்னு அழைக்கவும் செய்கிறாங்க. ஏன்னா இப்பொழுது துக்கம் அசாந்தி அதிகமாக இருக்குதுங்கிறாங்க. அதனால் அவருடைய பெயரே துக்கஹர்த்தா சுகஹர்த்தா என்பதாகும். அவர் யார்? பகவானாக இருக்கிறாரு. அவர் எப்படி துக்கத்தை நீக்கி சுகம் அளிக்கிறாரு என்பதை மனிதர்கள் அறியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா தன்னை துக்கஹர்த்தா சுகஹர்த்தாங்கிற பெயர்லையும் அழைக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, 50 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றால் எந்த புத்தியுடையவர்கள் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் அனைவருமே கல் போன்ற புத்தி உடையவராக இருக்கிறாங்க. இப்பொழுது உங்களை தங்கம் போன்ற புத்தி உடையவராக பாபா தான் ஆக்கிட்டு இருக்காரு. உண்மையில் யார் குறைந்தது 50க்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் தங்க புத்தின்னு சொல்லுவாங்க. தோல்வி அடைகிறவங்க தங்க புத்தி உடையவங்க அல்ல. ராமர் கூட குறைந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாரு, அதனால தான் சத்திரியர்னு காண்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாபா 50 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவங்க தங்க புத்தி உடையவங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் இருவரையும் ஹிம்சை செய்பவர்களாக மனிதர்கள் சித்தரித்து உள்ளதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ராமரிடம் ஏன் அம்பை காண்பிச்சிருக்காங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அவர் எல்லோரையும் கொன்றாருங்கிற சுயதர்ஷன சக்கரத்தையும் காண்பிச்சிருக்கிறாங்க. மேலும் ராமருக்கு அம்பு காண்பிச்சிருக்கிறாங்க. ஒரு விசேஷமான பத்திரிகையும் வெளியிட்டிருக்காங்களாம். அதில் கிருஷ்ணர் எப்படி சுயதர்ஷன சக்கரத்தின் மூலம் அகாசுரர்கள் பகாசுரர்கள் ஆகியோரை கொல்கிறாரு அப்படின்னு காண்பிச்சிருக்கிறாங்க. இருவரையும் இம்சை செய்பவர்களாகவே சித்தரிச்சிருக்கிறாங்க. மேலும் பிறகு டபுள் ஹிம்சக், அதாவது இருவிதமான இம்சை செய்பவர்களாகவும் சித்தரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அவர்களுக்கும் கூட குழந்தைங்க பிறந்தாங்க இல்லையான்னு சொல்கிறாங்க. பாபா கேட்குறாங்க, அட அவர்கள் இருப்பதே நிர்விகாரி தேவி தேவதைகளாக இருக்கிறாங்க, அங்கு ராவண ராஜ்யமே இருக்கிறது இல்லை அப்படின்னு பாபா ராமரையும் கிருஷ்ணரையும் டபுள் ஹிம்சைவாதிகளாக மனிதர்கள் காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தோசைக்கல் போல கேட்பவர்கள் யார் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் உங்கள் குலத்தினராக இருப்பார்களோ அவர்களுடைய புத்தியில் படைப்பவர் மற்றும் படைப்பின் நாலேஜ் சுலபமாகவே பதிஞ்சிருங்கிறாங்க பாபா.
இவர் நமது குலத்தினரா இல்லையா என்பது அவர்களுடைய முகத்தின் மூலமாக கூட தெரிய வந்துடுங்கிறாங்க. நமது குலத்தினராக இல்லை என்றால் தோசைக்கல் போல உணர்ச்சியற்று கேட்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. யார் அறிவாளியாக இருப்பாரோ அவர் கவனத்துடன் கேட்பாங்க. ஒரு முறை யாருக்காவது முழுமையான அம்பு போல பதிஞ்சுது என்றால் பின் வந்து கொண்டே இருப்பாங்க. ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க. மேலும் யாராவது நல்ல மலராக இருந்தால் தானாகவே தினமும் வந்து முழுமையாக புரிந்து கொண்டு போய்விடுவாங்க அப்படின்னு பாபா தோசைக்கல் போல் இருக்கிறவங்க சூடாக இருக்கிற தோசைக்கல்ல எது பட்டாலும் வெளியாயிடும், அது மாதிரி அவங்களுக்குள்ள ஞானம் உள்ளே போனாலும் வெளியாயிடும் அப்படின்னு சொல்லி மனிதர்களை தோசைக்கல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஒவ்வொருவரும் தங்களுடைய கணக்கு வழக்கை தீர்க்க வேண்டும் என பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில், இறைவன் உங்களை காப்பாற்றுவதை கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்பொழுது அவர் என்ன பாதுகாப்பு அளிக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. கர்மங்களின் கணக்கு வழக்கோ ஒவ்வொருவரும் தங்களுடைய தான் தீர்க்க வேண்டியதாக இருக்குது, தாங்களே தீர்க்க வேண்டியதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இப்படியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. உடல்நிலை கெட்டுவிட்டது என்றால் காப்பாற்றுங்க என்பாங்க. நானும் பதீதர்களை தூய்மைப்படுத்த தான் வர்றேன் அப்படின்னு பாபா தன்னை பதீதர்களை தூய்மையற்றவர்களை தூய்மைப்படுத்துறதுக்கான வேலை தான் என்னுடையது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மாயாவின் புயல் எப்படி பலமாக வரும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை 5 விகாரங்கள் மீது வெற்றி அடையுமாறு செய்கிறாரு, அதனால் அவை மேலும் பலத்துடன் எதிர்க்குங்கிறாங்க. விகாரத்தின் புயல் மிகவுமே பலமாக வருது. தந்தையினுடையவர் ஆகும் பொழுது இந்த எல்லா வியாதிகளும் கொந்தளித்து மேலே வரும்னு தந்தையும் சொல்கிறாரு. புயல்கள் பலமாக வரும், முழுமையான குத்துச்சண்டையாக இருக்குது, நல்ல நல்ல பயில்வான்களை கூட தோற்கடிச்சு விடுது அப்படின்னு பாபா மாயாவின் புயல் மிக வேகத்தில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பார்வை உடையவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள்னு பாபா கேட்குறது என்ன? பாபா குழந்தைங்க சொல்கிறாங்களாம், நாங்கள் விரும்பாவிடினும் கூட தீய பார்வை ஏற்பட்டு விடுதுன்னு சொல்கிறாங்களாம். இப்போ பாபா சொல்கிறாங்க, அதனால ரிஜிஸ்டரே கெட்டு போயிடுங்கிறாங்க. தீய பார்வை உடையவர்களிடம் பேசக்கூடாது. பாபா எல்லா சென்டர்களின் குழந்தைங்களுக்கும் இதை தான் புரிய வைக்கிறாரு. தீய பார்வை உடையவர்கள் மிகவும் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. பெயரை கூறிவிட்டால் இன்னும் துரோகியாக ஆயிடுவாங்க. தங்களை சர்வநாசம், அதாவது அழித்து கொள்பவர்கள் தவறான காரியம் செய்ய முற்படுகிறார்கள். காம விகாரம் மூக்கை பிடித்து விடுதுங்கிறாங்க பாபா. மாயை விடுறதே இல்லை. தீய செயல், தீய பார்வை, தீய வார்த்தைகள் வெளிப்படுது, தீய நடத்தை ஆகிவிடுது. எனவே மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படின்னு பாபா தீய பார்வை உடையவர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, பாபா தான் எதை படித்தது இல்லை என்றும் நமக்கு பாபா எதை கற்பிப்பது இல்லை என்றும் கூறுவது என்ன? பதில், எல்லாவற்றிற்கும் அதனதன் சாஸ்திரங்கள் இருக்குதுங்கிறாங்க பாபா. கிளைகள் கொடிகள் என்னவெல்லாம் உள்ளனவோ சிறிய சிறிய மடங்கள் கொள்கைகள் அவற்றிற்கும் அதனதன் சாஸ்திரங்கள் இருக்குது. எனவே அவை எல்லாமே குழந்தை குட்டிகளாக இருக்குது. ஆனால் அவற்றினால் முக்தி கிடைக்காதுங்கிறாங்க பாபா. சர்வ சாஸ்திரங்களின் தாய் சிரோன்மணி கீதை பாடப்பட்டிருக்கு. கீதையின் ஞானம் கூட கூறுபவர்கள் இருப்பாங்க இல்லையான்னு கேட்குறாங்க. எனவே இந்த ஞானத்தை தந்தை தான் வந்து தர்றாரு. கையில் ஏதாவது சாஸ்திரங்கள் ஆகியவை இருக்குதா என்னன்னு கேட்குறாங்க பாபா. நான் கூட சாஸ்திரம் படித்ததே இல்லை, எங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களாகிய உங்களுக்கும் கூட நான் கற்பித்தது இல்லைங்கிறாங்க பாபா. அவர்கள் கற்கிறாங்க, கற்பிக்கிறாங்க. இங்கு சாஸ்திரங்களின் விஷயமே கிடையாது. தந்தை இருக்கிறதே நாலேஜ்ஃபுல், அதாவது ஞானம் நிறைஞ்சவராக இருக்கிறாரு. நான் உங்களுக்கு எல்லா வேதங்கள் சாஸ்திரங்களின் சாரத்தை தான் சொல்கிறேன் அப்படின்னு பாபா தன்னுடைய இதை பற்றி சாஸ்திரங்கள் நமக்கு கற்பிக்கிறதும் இல்லை, தானும் படித்ததில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஞானத்தின் போதை உள்ள குழந்தைகளுக்கு முகம் எப்படி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சுயம் பகவான் நம்மை சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்கான முயற்சி செய்விக்கிறாரு அப்படிங்கிற போதை எந்த குழந்தைங்களுக்கு இருக்குதோ அவர்களுடைய முகம் மிகவும் ஃபஸ்ட் கிளாஸ், அதாவது முதல் தரமான மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்கிறாங்க பாபா. தந்தை வர்றது கூட குழந்தைகளை புருஷார்த்தம் செய்விக்கிறதுக்கு தான், பிராலப்தம் பிராப்தி பெற செய்வதற்காக தான். இதுவும் நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க. உலகத்தில் யாராவது ஏதாவது தெரிஞ்சிருக்கிறாங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஹெவன் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்காக பகவான் புருஷார்த்தம் செய்விக்கிறாரு. எனவே குஷி இருக்கணும் இல்லையான்னு கேட்குறாங்க. முகம் மிகவுமே முதல் தரமாக குஷி நிறைந்ததாக இருக்கணும். தந்தையின் நினைவு இருந்தால் நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தந்தையை மறக்கிறதுனால தான் மனத்தளர்ச்சி ஏற்பட்டு விடுது அப்படின்னு பாபா முகம் மலர்ச்சியாக எப்பொழுதுமே ஞானத்தின் போதே இருக்கிறவங்க இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நல்ல மற்றும் மோசமான குழந்தைகளுடைய வந்து எப்படிப்பட்ட மனம் உருவாகுது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் ஒவ்வொருவருடைய சேவையின் மூலமாக புரியப்படுதுங்கிறாங்க பாபா. தந்தைக்கு குழந்தைகளின் நறுமணமும் வருது. நல்ல குழந்தைகளிடமிருந்து நல்ல நறுமணம் வருதுங்கிறாங்க. மோசமான குழந்தைகளிடமிருந்து துர்நாற்றம் தான் வருது. தோட்டத்தில் நறுமணமுள்ள மலர்களை தான் எடுப்பதற்காக மனம் விரும்புங்கிறாங்க பாபா. எருக்கம் பூவை யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு பாபா துர்நாற்றமுள்ள குழந்தைகளிடம் பற்றியும் நறுமணம் வீசக்கூடிய குழந்தைகளை பற்றியும் பாபா சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த ரூபத்தில் ஒரு வழி ஏக்கரஸ்திதியின் அனுபவம் செய்விக்க முடியும்னு கேட்குறாங்க பாபா. அதுக்கான பதில், குழந்தைகள் நம்ம உறுதிமொழி செய்கிறோங்கிறாங்க, அது நடைமுறை வாழ்வில் சமமானதாக இருக்கணுங்கிறாங்க பாபா. இல்லைன்னா புண்ணிய ஆத்மாவிற்கு பதிலாக சுமை கொண்ட ஆத்மாவாக ஆயிடுவீங்க. இந்த பாவம் மற்றும் புண்ணியத்தின் நிலையை அறிந்து தன்னை பாதுகாப்பாக வையுங்கிறாங்க பாபா. ஏன்னா எண்ணத்திலும் விகாரத்தின் பலவீனம், வீணான பாவனை, வெறுப்பு மற்றும் பொறாமைக்கான பாவனை பாவத்தின் கணக்கை அதிகரிக்குது. எனவே புண்ணிய ஆத்மா ஆகணும் என்ற வரதானத்தின் மூலம் தன்னை பாதுகாப்பாக வைத்து உலக சேவகன் ஆகுங்கங்கிறாங்க பாபா. குழுவின் ரூபத்தில் ஒரு வழி ஏக்கரஸ்திதியின் அனுபவம் அப்போ தான் செய்விக்க முடியும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது பாபாவை சகஜமாக பார்க்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தூய்மையின் ஜோதி நாலாபுறமும் சுடர்விட ஆரம்பிச்சிருச்சுன்னா பாபாவை சகஜமாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.